உங்கள் வேட்பாளர் டாக்டர் Thamizhisai Soundarrajan அவர்கள் பிரதமர் Modi அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் வந்து கொண்டிருக்கின்றார். தாமரை சின்னத்திலே வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார். எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள், உங்களுக்காக நான் பணி செய்ய காத்திருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் என்னை தேர்ந்தெடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு வந்து கொண்டிருக்கின்றார். இங்க பாருங்க, ஒரு சகோதரி தன் செல்போன்ல வந்து வேட்பாளரை கூட படம் எடுக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அவங்க எண்ணம் ஃபுல்லா தாமரையா இருக்குது, அக்காவை வெற்றி பெற செய்யணுன்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறாங்க. காவல்துறை நண்பர்களுடைய சின்னம் தாமரை சின்னம், மறந்து விடாதீர்கள். மிகுந்த உற்சாகமா இருக்கு. இந்த தொகுதி மக்கள் வந்து எல்லாம் முடிவே பண்ணிட்டீங்க, அக்காவை வெற்றி பெற செய்யணும்ன்ற முடிவு பண்ணிட்டீங்க. தெரியுது, உங்க முகத்துல என்ன தெரியுது? தாமரை சின்னம், தாமரை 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 தாமரை. உங்கள் வேட்பாளர் டாக்டர் Thamizhisai Soundarrajan. தாமரை சின்னக்கா. தாமரைக்கு ஓட்டு போடுமா? எல்லாருக்கும் தாமரைக்கு ஓட்டு கேளு. தாமரை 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 தாமரை, உங்கள் எண்ணமெல்லாம் தாமரையாக மலரட்டும். இதோ Tamilnadu டில் தாமரை மலர்ந்தே தீரும் என்று சூழலித்த டாக்டர் Thamizhisai Soundarrajan அவர்கள் தாமரை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார் கொண்டிருக்கின்றார். தனக்கு கிடைத்த அதிகாரமிக்க அதிகாரமிக்க பதவி ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராகிய உமா ஆனந்தா தேர்ந்தெடுத்திருக்கீங்க. உங்க மாமன்ற உறுப்பினர் உங்களும் அவங்க அக்கா Thamizhisaiயோட வந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க எப்படி உங்களுக்கு சிறப்பா பணி செய்யறாங்களோ அதை விட நூறு மடங்கு சிறப்பா அக்கா பணி செய்வாங்க. அந்த நம்பிக்கையோடு நீங்க வாக்களிங்க. பிரதமர் Modi அவர்கள் தலைமையில நல்லாட்சி நடந்ததா நீங்கள் வாக்கு சின்னம் தாமரை சின்னம். வாக்காளர் பெருங்குடி மக்களே, மறந்து விடாதீர்கள். அக்கா அவர்கள் தாமரை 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 சின்னம். உங்கள் வெற்றி வேட்பாளர் டாக்டர் Thamizhisai Soundarrajan அவர்கள் தாமரை சின்னத்திலே வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்.
தாமரை சின்னம், சகோதரிகளின் சின்னம் தாமரை. தாமரை தம்பி மறந்துடாதீங்க, தாமரை சின்னம், தாமரை சின்னம் மறந்து விடாதீர்கள். உங்கள் வெற்றி வேட்பாளர் டாக்டர் Thamizhisai Soundarrajan அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். நன்றி நன்றி நன்றி. உங்கள் உற்சாகமான வரவேற்புக்கு நன்றி. தாமரை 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 மலர்ந்தே தீரும். உழைப்பாளிகளின் சின்னம் தாமரை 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 தாமரை.
பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருங்குடி மக்களே, மாம்பலம் பகுதி வாழ் மக்களே, தேசிய நெஞ்சங்களே, உங்களை நாடி, உங்கள் இல்லங்களை நாடி, உங்கள் வாக்குகளை கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தனது இரு கண்களாக போற்றும் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர Modi அவர்களின் ஆசி பெற்ற இளம் சிங்கம். வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம், உங்கள் சின்னம் தாமரை சின்னம். உங்கள் வேட்பாளர் அன்பு சகோதரி டாக்டர் Thamizhisai. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இழந்து விடாதீர்கள். தேசிய நெஞ்சங்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே வாக்களிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தாமரை மலர்ந்தே தீரும் என்ற ஒற்றை வார்த்தைக்கு சொந்தக்காரரான டாக்டர் Thamizhisai அவர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார். உங்களை நாடி இங்கே வந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த டி நகர் தொகுதி அபரிதமான அன்பை பெற்று தந்தது என்பதை ஏழு மணியிலிருந்து பத்து மணி வரை பூமாரி பொழிந்தார்கள். எந்த பூவுக்கு என்றால் தாமரை பூவுக்காக பூமாரி பொழிந்தார்கள். இது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் மட்டுமல்லாமல் இங்கே கூட்டணி கட்சியை சார்ந்த அனைவருமே என்னோடு இணைந்து மிகச் சிறப்பாக பணியாற்றினார்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, நாம் இன்று தாமரையை வெற்றி பெறச் செய்து இங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் டெல்லிக்கு செல்லும் வரை நமக்கு ஓய்வு கிடையாது என்பதுதான் நாமெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முடிவு. நிச்சயமாக தாமரை வெல்லும். ஏனென்றால் இது காலத்தின் கட்டாயம். ஏதோ திராவிட கட்சிகளால் மட்டும்தான் Tamilnadu ஐ காப்பாற்ற முடியும் என்ற ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இல்லை, தேசியம், இந்த தமிழகம் தேசியத்தின் பக்கம் என்று நிரூபிக்கும் காலம் வந்திருக்கிறது. அதனால் நாம் அனைவரும் இணைந்து நிச்சயமாக பணியாற்றி தாமரையை மலரச் செய்து நாம் எல்லோரும் பாராளுமன்ற உறுப்பினரை பெற வேண்டும் என்று உங்கள் சகோதரியாக கேட்டு வந்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து உணர்ந்து விடைபெறுகிறேன். நன்றி. தென் Chennai யில் அபரிதமான வரவேற்பு இருக்கிறது. நேற்றைய காலை நாங்கள் விருகம்பாக்கம், மாலை வேளச்சேரி, இன்று காலை டி நகர், இன்று மாலை விரு சைதாப்பேட்டை, எல்லா இடங்களிலும் மக்கள் அபரிதமான ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய மாற்றம் அமைதியாக நடந்து கொண்டிருப்பது எனக்கு தெரிகிறது. அதனால் இன்று திராவிட கட்சிகளை தாண்டி ஒரு தேசிய சக்திக்கு தமிழகம் இயங்குகிறது என்று எனக்கு தெரிகிறது. அதனால் நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மறுபடியும் பிரதமராக Modi அவர்கள் மீண்டும் Modi வேண்டும் Modi என்ற கோஷம் ஒலித்து கொண்டிருக்கிறது. அதனால் அதுவும் இங்கே தென் Chennai மக்களுக்கு ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினர் தேவை என்ற ஏக்கமும் நிறைய நாள் இருக்கிறது. இவையெல்லாம் சேர்ந்து நமக்கு வெற்றியை தேடித்தரும். தொண்டர்களின் உழைப்பும் இருக்கிறது. இங்கே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் வரும்பொழுது எல்லா இடங்களிலும் அபரிதமான வரவேற்பு இருந்தது. அதே போல தம்பி Annamalai யின் பாத யாத்திரையும் பலத்தை கொடுத்திருக்கிறது. எல்லாவற்றையும் சேர்ந்து நிச்சயமாக எங்களுக்கு வெற்றியை தரும்.
ஒரு வானளவிய அதிகாரம்னு சொல்லலாம், ஒரு Governor பதவி. அதை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு இந்த ஒரு வெயில்ல வந்து ஒரு ஓட்டு கேட்கறதுக்கு வந்திருக்கீங்க. அது என்ன உங்களுடைய அந்த மாற்றங்களுக்கு என்ன காரணம்?
இந்த வெயில் இல்லை, வெயிலையே நான் பார்க்கல. ரெண்டு ராஜ்பவன்ல இருநூறு பணியாளர், இருநூத்தி தொண்ணூறு பணியாளர் Telangana ராஜ்பவன்ல, நூத்தி தொண்ணூறு பணியாளர் ராஜ்நிவாஸ்ல, ஆயிரக்கணக்கான பாதுகாப்பு அதிகாரிகள். நான் போகிற வரைக்கும் முதலமைச்சரே நின்று தான் வரவேற்கணும் என்ற ஒரு அதிகாரம். இவையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக தான் வந்திருக்கிறேன். இன்னும் நான் பதினஞ்சு, என் வயசுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு ஆளுநராக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது எனக்கு மக்களுக்கு நேரடியாக பணியாற்ற வேண்டும் என்று நான் இப்படி வெயிலில் நிற்கிறத பார்த்து Telangana லேருந்து எனது அதிகாரிகள்லாம் எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, ஐயோ நான் உங்களை உங்களை எப்படி வச்சுருந்தோம், நீங்கள் ஏன் இப்படி வெயிலில் நிற்கிறீங்க அப்படின்னு. அந்த அளவிற்கு ஒரு மிகவும் பாதுகாப்பான பதுமை போன்ற ஒரு பதவியை விட்டுவிட்டு மக்களுக்காக வந்திருக்கிறேன். மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள், தாமரைக்கு வாக்களிப்பார்கள். நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறுவார். நானூறில் நானும் ஒருவர். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
பாரத் மாதா கே.